ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த ஒரு வார்த்தை தான் உனக்கு அதிர்ஷ்டம் அடிக்கும். ஆம் செல்லமே, யாரிடமும் சொல்லாதே, ஏனென்றால் இது பரம ரகசியம். என் செல்ல பிள்ளையே, இந்த சாயப்பா உன் பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரத்தை அள்ளித்தரவே இதோ உன் வீட்டிற்கே வந்துள்ளேன். நீ கேட்ட எதையுமே நான் செய்து கொடுக்கவில்லை என்று என் மீது கோபமாக இருக்கிறாயே. உன்னுடைய நிலைமை நிச்சயமாக மாற்றமாக மாற்றமளிக்க இருக்க வேண்டியதாக இருக்கிறது. தினம் தினம் ஏன் எனக்கு மட்டும் இப்படி ஓர் இக்கட்டான சூழ்நிலை, என்னுடைய தினசரி தேவைகளை பூர்த்தி செய்யக்கூட மிகவும் கடினமான சூழ்நிலையில் தள்ளப்பட்டுள்ளேன் என்ற உன்னுடைய குரல் கூட எனக்கு நன்றாக கேட்கிறது. என் செல்லமே, உனது நிலைமையை எப்படி அறியாமல் இருப்பேன்? கவலைப்படாதே. எப்படி இயற்கையின் பருவநிலை மாற்றம் நாலு விதமாக இருக்கிறதோ அதே போலவே மனிதனுடைய வாழ்க்கையிலும் ஏற்றம் இறக்கம் நடுநிலை எல் எல்லாமே இழந்து நிற்கும் காலம் என நாலு நிலைகளையும் மனிதன் கடந்துதான் ஆக வேண்டும். இதைத்தான் பெரியவர்கள் இயற்கைதான் வாழ்க்கை, இயற்கையால் விதிக்கப்பட்ட எல்லா சூழ்நிலைகளும் மனித வாழ்க்கைக்கு பொருந்தும் என்கிறார்கள். நான் இந்த சாயப்பா சொல்வதும் சரிதானே? அதனால்தான் உன் வாழ்வு இயற்கையோடு சார்ந்ததுதான் என்று நான் சொல்கிறேன். அந்த சக்கரத்தில் நீ தினமும் பயணித்து கொண்டிருக்கிறாய், வாழ்க்கை என்னும் சக்கரத்தில். ஆகவே வாழ்க்கை அந்த சக்கரத்தில் தினமும் பயணித்து கொண்டிருக்கிறாய். அதில் நீ திருக்கோலமாகத்தான் இருக்கிறாய். வாழ்க்கை என்பது இயற்கையான வட்டம். ஆம் செல்லமே, அதன் வடிவில் எந்த மாற்றமும் இருக்காது. ஏனென்றால் நிர்ணயிக்கப்பட்ட விதிமுறைகள் அதற்கு எல்லாமே ஒன்றுதான். யாரிடமும் அதற்கு பேதம் கிடையாது. இந்த சூழ்நிலையை தனக்கான பாடமாக எடுத்து எல்லா சூழ்நிலைகளுக்காகவும் பழகிக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் உன்னை ஏளனமாக, கேவலமாக, கீழ்த்தரமாக பார்க்கிறார்கள் என்று கவலைப்படாதே. அடுத்தவர்கள் உன்னை பார்த்து சிரிக்கின்றார்கள், கிண்டல் அடிக்கின்றார்கள், கேலி செய்கிறார்கள். நான் நினைத்தது எதுவுமே நடக்கவில்லை, யாரும் என்னை மதிப்பதே இல்லை என்று மற்றவர்களை நினைத்து நினைத்து நீ ஏன் கவலைப்படுகிறாய்? அப்படி கவலைப்பட வேண்டாம் என்றுதான் இந்த சாயப்பா உன்னிடம் பலமுறை கூறியிருக்கிறேன். ஏனென்றால் உன்னை தாங்கும் கம்பாக நான் என் உயிராய் நீ என்றும் என்னிடத்தில் என் செல்ல பிள்ளையாய்த்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். ஏனென்றால் நீ என்னுடைய துவாரகமாயின் செல்ல குழந்தை. உன்னை நான் நிச்சயம் அனைத்து ஆபத்துக்களிலிருந்து காப்பாற்றி சந்தோஷமாக வாழ வைக்கப் போகிறேனே தவிர உன்னை நிர்கதியாக நிற்க விட மாட்டேன். அதற்காகத்தானே நான் ஷீரடியிலிருந்து உன்னை தேடி வந்துள்ளேன். ஆம் செல்லமே, யாருக்குமே நடப்பது நிரந்தரமான இன்பமும் இல்லை, நிரந்தரமான துன்பமும் இல்லை. அதனால் தான் சொல்கிறேன், ஆம் செல்லமே, வாழ்க்கையை எப்போதும் சிரித்த முகத்தோடு வாழ கற்றுக்கொள். என் பிள்ளையான உன்னிடத்தில் ஆணவமோ அகங்காரமோ தலைக்கணமோ இருக்கவே கூடாது. எத்தனை சோதனைகள் வந்தாலும் என் சாயப்பா என்னை கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கையே உனது தைரியமாக இருக்க வேண்டும். நிம்மதியான வாழ்க்கை என்பது ஓடி ஓடி சம்பாதித்து ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்வது என்பது இல்லை. இருப்பதை வைத்து நோய் நொடி இல்லாமல் வாழ்வதுதான் நிம்மதியான வாழ்க்கை. நோய் நொடி இல்லாமல் வாழ்வதுதான் வாழ்க்கை என்பது மனதில் வைத்துக்கொள் என் செல்லமே. காசு இருக்கும் சிலருக்கு, ஆனால் அவர்களால் எதுவும் ஒரு அவர்களால் எதையும் வாங்கி சாப்பிடக்கூட முடியாது. ஏனென்றால் அவர்களுடைய உடம்பில் அவ்வளவு வியாதிகளை வைத்திருப்பார்கள். அதைத்தான் நான் சொல்கிறேன். இருப்பதை வைத்து நோய் நொடிகள் இல்லாமல் வாழ்வதுதான் சிறந்த வாழ்க்கை. அதைத்தான் இந்த முருகப்பெருமான் உனக்கு கொடுப்பதற்காக பல விதிமுறைகளை உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். யாரிடம் அகங்காரம், கோபம், நிதானம் எல்லாம் வேண்டும். கோபம் வேண்டாம் என்று தான் சொல்கிறேன். நிதானத்தை கடைபிடி என்று தான் சொல்கிறேன். அகங்காரத்தை தூக்கி எறி என்று தான் சொல்கிறேன். உன் குடும்பத்தாரை மட்டும் நீ நேசி, உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்களை கண்டுகொள்ளாதே. உனக்கு மரியாதை இல்லாத இடத்தில் அந்த இடத்தில் ஒரு நிமிடம் கூட இருக்காதே. பிறகு அந்த இடத்தில் நீ நகன்று சென்று விட்டாலே உன்னை தேடி அவர்களே வரச் செய்வேன். ஏனென்றால் உன் நிலை அந்த பிறகு பார் நிச்சயமாக மாறும். ஏனென்றால் நீ உன் இலக்கை நோக்கி வெற்றி நடை போட ஆரம்பித்து விட்டாய் என்றுதானே அர்த்தம். அந்த இலக்கை நோக்கி நீ செல்லும் பொழுது உனக்கான திறமைகள் வெளிப்படும். அந்த இடத்தில் உனக்கு பக்கபலமாய் உன் சாயப்பா நான் இருப்பேன். எதையும் செய்து முடிப்போம் என்ற ஒரு தைரியத்தோடு எந்த ஒரு காரியத்தையும் நீ ஈடுபடு. உனக்கான பக்கபலமாக நான் இருப்பேன். நான் துணையாக இருக்கும் பொழுது நீ ஏன் கவலைப்படுகிறாய்? வாழ்க்கை என்பது சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். நீ செய்யும் தொழிலில் சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அந்த பிரச்சனைகளை எப்படி சமாளிக்க வேண்டும் என்று யோசனை செய்து பார். அது இலகுவாக சீக்கிரமாக அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவந்து விடுவாய். அதிலும் முடியாமல் ஏதாவது போனால் நான் இருக்கிறேன் அல்லவா? ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து அந்த பிரச்சனையை நான் சரி செய்து விடுவேன். ஆகவே நடக்க வேண்டிய நேரத்தில் எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். நீ என்னதான் வேண்டும் என்று வாதாடினாலும் நடக்க வேண்டியதெல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். அது எந்த நேரத்தில் நடக்குமோ அதைத்தான் நடக்க வைப்பேன்.
உனக்கானது எப்பொழுது நடக்க வேண்டுமோ அது அந்த நேரத்தில் கண்டிப்பாக நடந்தேதான் தீரும். அதுவரை நீ பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். ஓம் சாய்ராம் என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். உன்னை அழ வைக்கப்படும் கவலைகள் எத்தனை இருந்தாலும் அழுவதை மட்டும் நீ விட்டுவிடு. எல்லாமே நல்லதாக நடக்கும் என்று எதிர்பார்த்து இரு. நீ எதையெல்லாம் தேடினாயோ அது தானாக உன்னை வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு இந்த சாயப்பா தரப்போகிறேன். அதில் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். ஏனென்றால் உனக்கு நல்லதை நடத்தி தரத்தான் உன் உன் அப்பா நான் உனக்காக ஷீரடியிலிருந்து வந்துள்ளேன். ஆகவே கலங்கிய விழிகளோடு என் வாழ்வில் நல்லது நடந்து விடாதா என்று உன்னுடைய அன்பான வேண்டுதலுக்கான பதிலை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாய். இதோ இந்த சாயப்பா உனக்கு ஆசீர்வாதித்து விட்டேன், உனக்கு அருள்பாலித்து விட்டேன். எல்லாமே உனக்கான சாதகமாக மாறிவிடும் நாள் வந்துவிட்டது என்பதை முழுமையாக நம்பு. ஏனென்றால் நீ என்னிடம் வைத்த எந்த பிரச்சனையுமே வீண் போகாது. நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று வெற்றி வாகை சூட காத்திருக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் பக்கபலமாக இருப்பேன். ஆம், திடீர் திருப்பம் நிச்சயமாக நடக்கும், நல்லது நடக்கும். ஏனென்றால் நீ நம்பிக்கை பொறுமையை இழக்காமல் உனது காரியங்களில் தெளிவாக இருக்கிறாய், பிரச்சனைகளை எதிர்கொள்கிறாய். அதுதான் நீ செய்யும் சவால். வெற்றிகளை பிரச்சனைகளை தைரியமாக நீ எதிர்த்து போராடும் போது அதில் கிடைக்கும் வெற்றி நிச்சயமான முழு மனதோடு நூறு சதவீதம் வெற்றியாகத்தான் இருக்கும். ஏனென்றால் வெற்றி தைரியத்தோடு நீ இருப்பதே பாதி வெற்றி தான். அதிலும் உன் சாயப்பா நான் பக்கபலமாக இருப்பது அதைவிட பலசாலியாக ஆகிவிடுவாய். அப்படித்தான் என் செல்ல பிள்ளை, உனக்கானது நிச்சயமாக நீ என்னென்ன நினைத்தாயோ அதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.